இன்னோ திருவாடிப்பூரம் எமக்காகவன்னோ இங்காண்டாள் அவதரித்தாள். குன்னாத வாழ்வான வைகுந்த வான்போகன் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். பெரியாழ்வார் ஆண்டாள் தகப்பனாரும் பெண்ணு ரெண்டு பேரையும் பெற்றுக் கொடுத்த ஊர் பெரிய வடபத்திரசாயி ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆனி மாசம் சுவாதி நட்சத்திரத்திலே பெரியாழ்வார் அவதாரம், ஆடி மாசம் பூர நட்சத்திரத்திலே ஆண்டாளுடைய அவதாரம். வராக பெருமானிடத்தில் கேட்டுண்ட அர்த்தங்களே பூமாதேவி நம் போன்ற மக்களுக்கு உபதேசிக்கணுங்கிறதுக்காகவே ஆடி மாசம் பூர நட்சத்திரத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாள். ஆடிப்பூர உற்சவம். அதுல அஞ்சாம் திருநாள் அன்னைக்கு 5 கருட சேவை நடக்கும். இங்க 5 பெருமாள் எழுந்துள்ளார். உள்ளூர் பெருமாள், அதாவது பெரிய பெருமாள், வடபெருங்கோயிலுடையானுடைய பெருமாள். அடுத்தது பக்கத்து பக்கத்துல இருக்கிற ஒரு திருத்தங்கல் அப்பன், அடுத்தது விதேசத்து பெருமாள், அவரும் எழுந்துள்ளுகிறார். அதை போல இங்க ஆண்டாள் ரங்கமன்னார் அவர்களும், பக்கத்துல இருக்கிற திருமாலிருஞ்சோலைமலை பெருமாள், காட்டழக பெருமாள், திருவண்ணாமலை சீனிவாச பெருமாள், இங்கேயே பக்கத்துல ஒருத்தர் இருக்கார். இந்த 5 பெருமாள்களுக்கும் சேர்த்து கருட சேவை மங்களாசாசன உற்சவம் நடக்கிறது. இது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கண்கொள்ளா காட்சி.